தனுசு ராசிக்கு கார்த்திகை மாத பலன்கள் எப்படி இருக்குங்கிறத இந்த நிகழ்ச்சியில் பார்ப்போம். தனுசு ராசியை பொறுத்தவரை அது ரொம்ப விசுவாசத்துக்கு பெயர் பெற்ற ராசி அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா? அதே போல் பார்த்திங்கன்னா தனுசு ராசிக்காரர்கள் இருக்கக்கூடிய இடத்த பார்த்திங்கன்னா அவர்களை சூழ்ந்து இருக்கக்கூடிய இடங்கள்லாம் பார்த்திங்கன்னா கல்வி நிறுவனங்கள், நிதி நிறுவனங்கள், ஆலயங்கள். ஆலயங்கள்னால் என்ன மதத்தோடு சம்மந்தப்பட்ட ஆலயங்கள் எது வேண்டுமானாலும் இருக்கலாம். இதெல்லாம் தொடர்ந்து இருக்கிறதுனால இந்த மூன்றுலேயும் பார்த்திங்கன்னா ஒரு தெளிவான சிந்தனை இருக்கும். பணத்தோட வரவு செலவுகளை திட்டமிடுறதுல ரொம்ப கெட்டிக்காரங்களாக இருப்பாங்க. அப்படி இல்லைன்னா பார்த்திங்கன்னா ஆலயங்களை பற்றிய குறிப்புகளையும் எந்தெந்த ஆலயங்களை அதோடைய வரலாறு இது மாதிரி சில விஷயங்கள்லாம் தெளிவாக வச்சுருப்பாங்க. அதே போல் பார்க்கும்போது சிறந்த கல்வியாளர்களாகவும் இருப்பாங்க. இது மூன்றையும் அவங்க எப்பெல்லாம் முழுமையாக பயன்படுத்திக்கிறாங்களோ அப்போல்லாம் பார்த்திங்கன்னா அவர்களை சார்ந்து இருக்கக்கூடிய கூட்டம் வந்து அதிகமாக இருக்கும். தனுசு ராசிக்கு வந்து இது ஒரு பெரிய ஸ்பெஷாலிட்டி. அவர்களை பொறுத்தவரை பணம் எங்கே இருக்குது அப்படின்னு நாடி போகிறத விட அறிவு எங்கே இருக்குங்கிறதோ அந்த இடத்துலேருந்து நாடி போவாங்க. பணம்ங்கிறது வாழ்க்கைக்கு அடிப்படை தேவை தான். அதுக்காக சிலரை சார்ந்து இருந்தால் கூட கண்டிப்பாக அறிவை தேடி போகிற பயணத்தில் பார்த்திங்கன்னா அந்த அறிவு ஜீவிகளை வந்து மதிப்பதற்கும் உயர்ந்த எண்ணத்தில் இருக்கிறவங்களையும் உயர்ந்த நிலையில் இருக்கக்கூடியவர்களும் பின்தொடர்வதிலும் இவர்கள் வந்து கண்டிப்பாக வந்து எந்த காரணத்திலும் அதை விட்டு பின்வாங்க மாட்டாங்கங்கிறது ஒரு முக்கியமான விஷயம். ஏன்னா நிதியும் முக்கியம், நீதியும் முக்கியம், ஞானமும் முக்கியங்கிறதுக்கு மூன்றுக்கும் முக்கியத்துவம் கொடுக்கக்கூடிய ராசிக்காரர்கள் தான் தனுசு ராசிக்காரர்கள். தனுசு ராசியை பொறுத்தவரையும் ராசிநாதன் குரு அப்படிங்கிறது பார்த்திங்கன்னா எட்டாம் இடத்தில் கடகராசியில் வந்து உச்சம் பெற்றிருக்காரு. அதே போல் இப்போது அதிசாரமாகத்தான் குரு வந்து கடகத்தில் உச்சம் பெற்றிருக்காரு. மீண்டும் பார்த்திங்கன்னா பழைய மாதிரியே மிதுன ராசிக்கு அவர் போயிடுறதுங்கிறதுனால இப்போ பார்த்திங்கன்னா இந்த காலகட்டங்கள் அதாவது வந்து இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு அதிக பணம் செலுத்த வேண்டிய ஒரு நிலைமை வந்து அவர்களுக்கு ஏற்படும். இன்வெஸ்ட்மெண்ட் அப்படின்னு சொல்கிறத விட பார்க்கும்போது செலவுகள் கொஞ்சம் அதிகமாக இருக்கும், கொஞ்சம் கூடுதலாக இருக்கும். பட் அதே சமயத்தில் அந்த செலவுங்கிறது வந்து பார்த்திங்கன்னா பிற்காலத்தில் அவர்களுக்கு கை கொடுக்கக்கூடிய ஒரு சேமிப்பாக இருக்கலாம், அல்லது வந்து ஏதாவது ஒரு முதலீடாக இருக்கலாம். அதனால் பெரிய அளவுக்கு அவஸ்தைப்பட வேண்டிய அந்த கட்டாயம் வந்து அவர்களுக்கு இல்லை. அதையும் தாண்டி பார்த்திங்கன்னா மாதத்தோட இறுதி பகுதியில், அதாவது கடைசி வாரம் கிட்டத்தட்ட பார்த்திங்கன்னா ராசிநாதன் குரு மீண்டும் வந்து மிதுன ராசிக்கு போகுது. அது வக்கரமாகி தான் போகுது. எப்படி தான் வக்கரமாகி போனால் கூட ராசியின் மீது குருவின் பார்வை விழுவதால், அதாவது என்னதான் ஒரு நெருக்கடிகள் இருந்தால் கூட மனசுக்குள்ளே ஒரு உற்சாகம் வந்துடும். உற்சாகங்கிறத தாண்டி எதையும் சமாளிக்க முடியும் அப்படிங்கக்கூடிய ஒரு மனோதைரியமும் வந்துடுங்கிறதுனால அச்சப்பட வேண்டிய அவசியம் இல்லை. அடுத்தது பார்க்கும்போது இப்போ ராசிக்கு மூன்றாம் இடத்தில் ராகு இருக்கிறார். ராசிக்கு மூன்றாம் இடத்தில் ராகு இருக்கிறது வந்து மிகப்பெரிய பலம். என்னதான் வந்து நெருக்கடிகள் வந்தால் கூட பார்த்தீங்கன்னா எதையும் தைரியமாக எதிர்கொள்வது, அதாவது எடுத்த முயற்சிகளில் வெற்றி பெறுவது. என்ன முயற்சிகள் எடுப்பாங்க அப்படின்னு கேட்கும்போது மூன்றாம் இடம் முயற்சி ஸ்தானம்ங்கும்போது தைரியம் வந்து அவர்களுக்கு அதிகமாக இருக்கும். நாம் வந்து ஒரு சின்ன ஒரு முயற்சி பண்ணி நம்ம தனித்து இயங்கணும் அப்படிங்கிற ஒரு முயற்சியும் அந்த எண்ணமும் இப்போதைக்கு அதிகமாக இருக்கும். அதே சமயத்தில் பார்த்திங்கன்னா நம்ம தனித்து இயங்கும்போது நம்மளால் வெற்றி பெற முடியுமா இல்லை தோல்வி அடைய முடியுமா அப்படிங்கிற ஒரு எண்ணம் அவர்களுக்கு ஓடிக்கிட்டு இருக்கும். அதையும் தாண்டி பார்க்கும்போது சரி ஒரு இடத்துல வேலை பார்த்துக்கிட்டு இருப்போம், அது வந்து மாதம் மாதம் ஒரு மினிமம் கேரண்டி நமக்கு. அதே சமயத்தில் மீதி நேரத்தை வந்து வேஸ்ட்டு பண்ணக்கூடாது, நம்ம இன்னொரு தொழிலை செய்யணும் அல்லது வீட்டில் இருந்தபடியே சில வேலைகளில் செய்து கொடுக்கலாம், இந்த மாதிரி எண்ணங்கள்லாம் வந்து மனதுக்குள்ளே ஓடிக்கிட்டு இருக்கோம். அதுக்கான முயற்சிகள் எடுத்தால் கூட அவர்களுக்கு பெரிய அளவுக்கு வெற்றி கிடைக்கும்னு கூட சொல்லலாம். பெரிய அளவுக்கு வெற்றிங்கிறத விட அவர்கள் வந்து எதிர்பார்த்த அளவுக்கு ஒரு ஒரு இரட்டை வருமானத்தை அவர்கள் பெறக்கூடிய நிலைமைக்கு அவங்க வந்து வருவாங்க. அதே போல் பார்த்திங்கன்னா பெரிய அளவுக்கு வந்து அவங்க இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி இறங்குறத விட அவங்களுடைய மூளை சார்ந்து, அவங்களுடைய உழைப்பு சார்ந்து, அவர்களுடைய திறமை சார்ந்து என்ன வேணாலும் பண்ணலாம். சில பேர் இப்போ ஆசிரியர்களாக இருக்கிறவங்க என்ன பண்ணுவாங்க, மற்ற நேரங்களில் வந்து ஒரு பாடம் சொல்லி கொடுக்கலாம், அதை டியூஷன் எடுக்கலாம், இல்லைன்னா சில கோச்சிங் கொடுக்கலாம், ஆன்லைன் கோச்சிங் கொடுக்கலாம், இந்த மாதிரி எண்ணங்கள்லாம் செய்கிறாங்கல்ல. அதாவது பெரிய அளவுக்கு பணத்தை முதலீடு செய்யாமல் அறிவையும் திறமையும் பயன்படுத்தி எந்த அளவுக்கு சம்பாதிக்க முடியுமோ ஒரு வேளை வந்து கேரண்டியை பார்த்துக்கிட்டு இன்னும் ஓய்வு நேரங்களில் இந்த மாதிரி ஒரு கூடுதல் வருவாயை பார்க்கறதுக்கான முயற்சிகள் எடுத்தாங்கன்னா அவர்களுக்கு கை கொடுக்கும். அடுத்து பார்க்கும்போது நான்காம் இடத்துல வந்து சனி இருக்குது. நான்காம் இடத்தில் சனி இருக்கிறது வந்து இது வரைக்கும் பார்த்திங்கன்னா வக்கரமாக இருந்தது. இன்னும் ஒரு பத்து பதினஞ்சு நாளில் வந்து சனி வக்கர நிவர்த்தி ஆயிடுறதுனால இது நான்காம் இடத்துல சனி வந்து கொஞ்சம் ஆப்ரேட் பண்ண ஆரம்பிக்கிறதுனால அவர்களை பொறுத்தவரை பார்த்திங்கன்னா அந்த வீடு மாற்றம் செய்யணும், வாகனங்கள் மாற்றம் செய்யணும், அந்த மாதிரி எண்ணங்கள் இது வரைக்கும் இருந்து அது நடைபெறாமல் போயிருந்ததுன்னா கண்டிப்பாக அடுத்தடுத்து அந்த முயற்சிகள் கை கொடுக்க ஆரம்பிக்கும். சில பேர் பார்த்திங்கன்னா வீட்டுக்கு ஒரு வாகனத்தை வாங்கலாம் அப்படின்னு நினைப்பாங்க, சில பேர் வீட்டை மாற்றம் செய்யலாம் அப்படின்னு நினைப்பாங்க. இது ரெண்டுமே ஓரளவு இனி வந்து சாத்தியமாகறதுக்கு அதிக வாய்ப்பு இருக்குது. அதற்கு அடுத்தது பார்க்கும்போது ஒன்பதாம் இடத்துல வந்து கேது இருக்குது. ஒன்பதாம் இடத்தில் கேது இருப்பது வந்து அவ்வளோ பெரிய நல்ல பலன்களை கொடுக்காது தனுசு ராசிக்கு. ஏன்னா பொதுவாக வந்து பார்த்திங்கன்னா இந்த கேதுங்கிறது வந்து ஒன்பதாம் இடத்துக்கும் கேதுக்கும் பெரிய அளவுக்கு ஒரு நல்ல விஷயம் கிடையாதுல்ல. ஒன்பதாம் இடம்ங்கிறது நம்ம என்ன சொல்லுவோம்னா பாக்கியஸ்தானம். வாழ்க்கையில் வந்து சில விஷயங்கள் நமக்கு தேவையான நேரத்தில் கிடைக்கணும். நம்மளுடைய ஆசைகள்லாம் பூர்த்தி ஆகுதோ இல்லையோ, தேவைகள் முதல்ல பூர்த்தி ஆகணும் இல்லையா. இதுக்கு பார்த்திங்கன்னா அப்பப்போ சின்ன சின்ன இடையூறுகளையும் தடைகளையும் இந்த கேது வந்து கொடுத்துக்கிட்டே இருக்கும். இந்த கேதுவை மீறி தான் நம்ம வெற்றி பெறணும். கேது என்ன தான் தடை கொடுத்தா கூட மூன்றாவது இடத்துல இருக்கக்கூடிய அந்த ராகுங்கிறது என்ன பண்ணுன்னா எல்லா தடைகளையும் தாண்டி ஓரளவு அவர்களுக்கு வந்து வெற்றி பெற வச்சிடும். அதாவது எப்படின்னா ஒரு முயற்சி பண்ணும்போது உடனே வெற்றி கிடைக்காம ஒரு ரெண்டு மூணு முயற்சிகளுக்கு பிறகு அந்த வெற்றி கிடைக்கும். அதனால் நமக்கு வெற்றி கிடைக்கலையே அப்படின்னு சொல்லிட்டு மனம் சோர்ந்து விடக்கூடாது, உடலும் சோர்ந்து விடக்கூடாது. கொஞ்சம் முயற்சி எடுக்க எடுக்க கண்டிப்பாக வெற்றி கிடைக்குங்கிறது தான் அவங்க மனசில் வச்சுக்கணும். அதுக்கு அடுத்தது பார்க்கும்போது பதினோராம் இடத்தில் சுக்கிரன். தனுசு ராசியை பொறுத்தவரைக்கும் இந்த மாதம் வந்து என்னதான் பிரச்சனை ஏற்பட்டாலும் அவர்களுக்கு தேவையான பணம், நான் சொல்கிறது வந்து பண நெருக்கடி, எந்த விதமான பண நெருக்கடி ஏற்பட்டாலும் அதை கண்டிப்பாக வந்து அவர்களுக்கு வந்து கண்டிப்பாக அது எங்கிருந்தாவது கடனாக கிடைக்குதா, இல்லை நண்பர்கள்ட்ட வாங்குகிறோமோ, இல்லை வேலை செய்கிற இடங்களுக்குள்ள நிலுவைத் தொகைகள் வருதா, அல்லது ஊதியம் கூடுதலாக கிடைக்குதா அப்படின்னு தெரியாது. இந்த மாத தொடக்கம் அப்படிங்கிறது பார்க்கும்போது பதினோராம் இடத்தில் ஆட்சி பெற்ற சுக்கிரன் இருந்து இந்த மாதத்தை தொடங்கி வைப்பது பார்த்திங்கன்னா அவர்களுக்கு பல வகையிலும் பண வரவு வரும் அப்படிங்கிறத வந்து உறுதியாக சொல்லலாம். சொந்த தொழில் செய்பவர்களுக்கும் பார்த்திங்கன்னா வணிகம் செய்பவர்கள் இவங்கெல்லாம் இருக்காங்க இல்லையா, இவர்களுக்கெல்லாம் பார்த்திங்கன்னா இது வரைக்கும் கொஞ்சம் தேங்கி இருந்த மாதிரி இருந்த தொழில்கள்லாம் பார்த்திங்கன்னா புதுசாக சற்று வருவாய் கூடுதலாக வர ஆரம்பிக்குங்கிறதுனால புதிய தெம்போடு வந்து அவர்கள் நடை போடலாம். அடுத்தது பன்னிரெண்டாம் இடம். பன்னிரெண்டாம் இடம் அப்படின்னு பார்க்கும்போது பன்னிரெண்டாம் இடத்துல சூரியன் இருக்குது, அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா செவ்வாய் இருக்குது, அப்புறம் புதனும் சேர்ந்துருக்கு. இடையில வந்து பார்த்திங்கன்னா இந்த புதன் வந்து வக்கரமாக இந்த பக்கம் போயிட்டு துலாமுக்கு போயிட்டு திரும்பவும் விருச்சிக ராசிக்கு வராரு. அதனால் பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ஏழாம் இடம் மனைவியை பொறுத்தவரையும் அவங்க வந்து ஒரே மனநிலையில் இருக்க மாட்டாங்க. பெண்ணாக இருக்கிற பட்சத்தில் அவங்களுடைய கணவனும் ஒரே மனநிலையில் இருக்க மாட்டார்கள். என்ன பண்ணுவாங்கன்னா ஒரு முடிவு எடுப்பாங்க, சுறுசுறுப்பாக செயல்படுத்த ஆரம்பிப்பாங்க, திடீர்னு அதை விட்டுடுவாங்க. இல்லைன்னா என்ன பண்ணுவாங்கன்னு கேட்டிங்கன்னா ஏற்கனவே ஒரு முயற்சி பண்ணி விட்டதை திரும்ப வந்து ஸ்டார்ட் பண்ணுற வேலையை அவங்க ஆரம்பிப்பாங்க. அதனால் இந்த மாதத்தை பொறுத்தவரை தனுசு ராசிக்காரர்களோட வாழ்க்கை துணைவர்கள் எந்த முடிவையும் எடுக்காமல் இருக்கிறது நல்லது. கொஞ்சம் பொறுமையோடு இருந்து அதுக்கப்புறம் வெயிட் பண்ணாங்கன்னா அதுக்கப்புறம் நல்ல விஷயங்கள் தொடர்ந்து நடைபெறும். இப்போ அடுத்து முக்கியமாக பார்க்க வேண்டியது என்னென்னா, சூரியனும் செவ்வாயும் சேர்ந்து இருக்குதே, மாதத்தோட பெரும்பாலான பகுதிகள் பன்னிரெண்டாம் இடத்துல சேர்ந்து இருக்கு. இது பெரிய நெருக்கடியை உண்டு பண்ணுமானா கண்டிப்பாக ஒரு நெருக்கடியை உண்டு பண்ண தான் செய்யும். ஒரு நிறைவான தூக்கத்தை கொடுக்காது. படுக்கும்போது தான் தேவையில்லாத சிந்தனைகள்லாம் மனசுக்குள்ளே ஓடி அதை பற்றியே கவலைப்பட்டுட்டு அதுக்கப்புறம் காலையில் லேட்டாக எழுந்திரிச்சு அவசர அவசரமாக புறப்பட்டு வேலை செய்கிற மாதிரி சில சூழ்நிலைகள் இருக்கும். மாதத்தோட முதல் மூன்று வாரங்களுக்கு இந்த நிலைமை வந்தால் கூட அடுத்து பார்க்கும்போது செவ்வாய் வந்து ராசிக்கே வந்துடுறாரு கடைசி வாரத்தில். அப்போ ராசிக்கே வரக்கூடிய செவ்வாய்ங்கிறது அவர் வந்து ஐந்தாம் இடத்துக்கும் பன்னிரெண்டாம் இடத்துக்கும் உரியவர் என்றாலும் நான்காம் இடத்துல இருக்கக்கூடிய சனி வந்து பார்த்திங்கன்னா பத்தாம் பார்வையை செவ்வாயை பார்க்குறதும், இந்த செவ்வாய் வந்து நான்காம் பார்வையாக சனியை பார்க்குறதும் பார்த்திங்கன்னா ஒரு இடையூறுகளும் நெருக்கடியும் தொடர்ந்து இருக்க தான் செய்யும். இதை பெருசாக எடுத்துக்காமல் சனிக்கிழமை அல்லது செவ்வாய்க்கிழமை சுப்பிரமணியர் வழிபாடு மேற்கொள்வது உங்களுக்கு ஒரு நல்ல சிறப்பை தரும். இந்த நெருக்கடிகள்லேருந்து கொஞ்சம் மீண்டு வர்றதுக்கு ஒரு வாய்ப்பு கொடுக்கும். இந்த தொழில்நுட்பம் சார்ந்த வேலைகள் செய்கிறவங்க, இன்ஜினியரிங் வேலை செய்கிறவங்க, இந்த மாதிரி வேலை செய்கிறவர்கள் கூட பார்த்திங்கன்னா கொஞ்சம் டென்ஷன் அதிகமாக தான் இருக்கும். ராசியிலேயே செவ்வாய் இருக்கிறதுனால பார்த்திங்கன்னா இந்த பணம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள், அதுவும் முதலீடு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள், அதனால் இந்த குழந்தைகளால் சில கவலைகள், இதை பற்றின சிந்தனைகள் வந்து மனசில் ரொம்ப ஆட்டி படைச்சிட்டு இருக்கும். அதை பெருசாக எடுத்துக்க வேணாம். ஒன்று வந்து செவ்வாய்க்கிழமை அல்லது சனிக்கிழமை சுப்பிரமணியர் அப்படிங்கிற பெயரில் உள்ள முருகனை வழிபட்டிங்கன்னா ஓரளவு உங்களுக்கு அது வந்து கொஞ்சம் நெருக்கடியிலேருந்து வெளியில் வர முடியும். அப்படியும் இல்லைன்னா செவ்வாய்க்கிழமை அல்லது சனிக்கிழமை நரசிம்மரை வழிபாடு செய்தாலும் உங்களுக்கு அது ஒரு நல்ல பலனை கொடுக்குங்கிறத தெரிஞ்சுக்கலாம். எவ்வளோ விதமான நெருக்கடிகள் இருந்தால் கூட குரு வந்து ஏழாம் பார்வையாக ராசியை பார்க்குது, அங்கே இருக்கக்கூடிய செவ்வாயையும் பார்த்துடுது. பதினோராம் இடத்துல சுக்கிரன் இருக்குது. அந்த சுக்கிரனுங்கிறது தேவையான பணத்தையும் கொடுத்துடுது. அப்போ பணத்தை கொடுக்கக்கூடிய இரண்டு கிரகங்களும் மாதத்தோட தொடக்கத்தில் சுக்கிரன் நல்ல பலனை கொடுக்கும், பிற்பகுதியில் வந்து குரு நல்ல பலனை கொடுக்குங்கிறதுனால எல்லா விதமான நெருக்கடிகளையும் காண்டி நீங்கள் மீண்டு வருவீர்கள்ங்கிறதுனால கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. அதே சமயம் இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் பெரிய பெரிய திட்டங்கள் பெரிய அளவுக்கு தீட்டாமல் இருக்கிறது அப்படியே போனால் போதுங்கிறத முடிவு எடுக்கிறது தான் தனுசு ராசிக்கு நல்ல பலனை கொடுக்கும். என்ன நேயர்களே, தனுசு ராசிக்கு கார்த்திகை மாத பலன்கள் எப்படி இருக்குங்கிறத இந்த நிகழ்ச்சியில் பார்த்தோம். அடுத்த நிகழ்ச்சியில் மகர ராசிக்கு பலன்கள் எப்படி இருக்குங்கிறத பார்ப்போம். நன்றி, வணக்கம்.